ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to mansaraigal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான தாபா ஸ்டைல் பன்னீர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை அடிக்கடி செஞ்சு தர சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இப்போ தான் நம்மளோட vaansiragal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பன்னீரை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பன்னீரை நம்ம ரொம்ப நேரமாக ஃப்ரை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, இது எல்லாமே நல்லா போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இதுவும் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து பேஸ்ட்டாக போடுறத விட இந்த மாதிரி இடித்து சேர்த்தோம் அப்படின்னா மணமும் ருசியும் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே 2 பழுத்த தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வதங்குற டைம்லேயே நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம அரைக்கணுன்ற அவசியம் கிடையாது, மிக்சி ஜார்லாம் எதுவுமே தேவையில்லை. ஸோ ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்காக தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு வதங்க விட்டுறலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண போகிற அந்த பேஸ்ட்டு தான் இந்த கிரேவிக்கு ஒரு ரிச்சான டேஸ்ட்டையும் சரி ரிச்சான லுக்கையும் கொடுக்க போகுது. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி அரை கப் அளவுக்கு இந்த மாதிரி கெட்டியான தயிர் தான் எடுத்திருக்கேன். இது கூட இப்போ நம்ம தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அதே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டு பேஸ்ட் மாதிரி நம்ம எடுத்துக்கிறணும். இதில் வந்து கட்டிகள் உருண்டைகள் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து வெயில் அதிகமாக இருக்கனால வீட்டில் உர ஊற்றின பசும்பால் தயிரை வந்து மோராக்கிட்டேன். ஸோ அதனால் கடையில் வந்து வாங்கின பாக்கெட் தயிர் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பசும்பால் தயிர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதனால் ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா வடிகட்டி நம்ம வந்து கெட்டியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் இந்த கிரேவி வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே டெலிசியஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக தயிர் வந்து நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த தயிர் பேஸ்ட்டை இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இந்த தயிர் மசாலா எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து வதங்கி வரணும். ஸோ 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதங்க விட்டுறலாம். நம்ம கெட்டியான தயிர் யூஸ் பண்ணனால தான் இதோட ஸ்ட்ரக்சர் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இதே இது தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து தண்ணி விட்டு வந்துடும். ஸோ அதனால் கெட்டியான தயிரை வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் கழித்து இந்த அளவுக்கு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த டைமில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கலந்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணும்போது தண்ணி எல்லாமே வற்றி ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து கன்சிஸ்டன்சி ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரொம்ப நேரமாக வதங்க விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விட்டால் போதும். ஸோ நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதே ஸ்டைலில் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து சப்பாத்தி, ரொட்டி, நான் எல்லாத்துக்குமே வந்து சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பர் பர்ஃபெக்டாக இருக்கும். இது மாதிரி நம்ம வீட்டிலேயே ரிச்சான ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அது கூடவே இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக ரொம்ப அருமையாக இருக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியும் தூவி விட்டுட்டு அப்படியே சுட சுட எடுத்து சர்வ் பண்ணோம் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட vaansiragal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.